ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மூன்று ஒரு சுட்டி வீடியோவாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் பார்க்க இருக்கிறது இப்போ உருட்டு வீடியோ நீங்கள் நிறைய பார்த்திருப்பீர்கள். இது வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒரு உருட்டு வீடியோ பார்க்க போகிறோம் ஒட்டுமொத்த உலகிற்காக. அதாவது இந்த உருட்டில் கணக்க வரும். ஆகவே நான் வந்து அந்த உருட்டலில் ஒரு சில பிக்சர் நான் இங்கே ஆட் பண்ண போகிறேன். அந்த பிக்சர் நீங்கள் இங்கே பார்த்து கொண்டு வரலாம். ரைட், இப்போ நான் உருட்ட போகிற விஷயம் வந்து இந்து சமயம். தற்பொழுது உருட்ட இருக்கிறதே இந்து சமயம்தான். நானும் இந்து தான். சரி, இப்போ இவன் கதையெழுதி வச்சிருக்கிறான். இந்த ஆதிபராசக்தி இந்த பூமியில் உலாத்தி கொண்டிருந்தார் தனியாக. அப்போ நான் கேட்கின்ற கேள்வி என்னவென்றால், இப்போ எழுதப்பட்டிருந்த ஒரு வசனம், அப்போ இவ தனியாக உலாத்தி கொண்டிருந்ததை பார்த்தது யார் என்பதன் கேள்வி. பார்த்தது யார்? யார் பார்த்தது? தனியாக உலாத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அவளுக்கு திருமண வயது வருகிறதா? என்ன வயது வருதா? திருமண ஆசை, திருமண வயது சரியா வருகிறதா? இன்றையோட இந்த பேக்கதையிலே நாங்கள் விலத்துவோம், யோசிப்போம் புதுவிதமாக. உலாத்தி கொண்டிருக்காக திருமண வயசு வருதாம். அப்படி வரைக்கல தான் என்ன செய்கிறா? ஒரு இதாக படைக்கிறா. முதல் படைத்தது பிரம்மன். சரி, படைச்சிட்ட. என்னத்தை செஞ்சு படைச்சிட்ட? என்னோ செஞ்சு படைச்சிட்ட. சரி, கேட்டிருக்கிறா இப்படி என்ன கல்யாணம் கட்டுவீரோன்னு சொல்லி. என்ன என்ன அர்த்தம்? அவர் மானிட பண்ணா இருக்க வேணும் அல்லது சக்தியா? புரிகிறதா நான் சொல்ல வருவது? பழைய காலத்தில் இந்த கூடுதலாக இந்த உருட்டல் கதையில் யார் சொல்வார்கள் என்றால், ஒரு அதிபுத்திசாலியாக இருக்க வேணும், பூணூலாக இருக்க வேணும், இல்லை எவரோ ஒரு இப்போ அரசன் பார்க்கல வந்து அவன் வீரம், அறிவு, அது இது எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நாங்கள் அதை விடுவோம். சரி, இறப்பு இப்படி ரைட். அப்போ இந்த பிரம்மனுக்கு கேட்கல, சரியா கேட்கல அவர் சொல்லி அவர் சொல்லி போடுவார், நீங்கள் வந்து என்னை படைத்தீர்கள், ஆகவே நான் உங்கள் குழந்தை, அப்போ உங்களை நான் திருமணம் செய்ய முடியாது இப்படி சொல்லிவிட்டோன்னே இவன் என்ன செஞ்சு போட்டா? தேவை ஒரு கண் வச்சிருந்தா எரிச்சு போட்டால். அதே மாதிரி இந்த திருவான் அதே க கவர்ற பதில் மீது தான் எரிச்சு போட்டால். கடைசியில் சிவன். சரியா, கடைசியில் சிவன்.
அந்த ஆள் பார்த்துச்சு, சரியோ ரெண்டு சாம்பல் கிடந்துச்சுதான். சரியா, இந்த ரெண்டு சாம்பல் கிடந்துச்சான்ட்டு பார்த்து அப்போ ஒரு ஆள் ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு ஒரு ஸ்கிரிப்டர் ஒரு எழுதுகிற ஆள் அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டு ஒரு படம் ஒன்று தயாரிப்படுது. இங்கே வேறு ஒரு படம் ஒன்று தயாரிப்படுது. அந்த படத்துக்கான ஸ்கிரிப்டை எழுதி கொண்டிருக்கார். பார்த்து ஓம் பராசக்தி வந்து இங்கே பிரபல வெறிச்சாச்சு, விஷ்ணுவை வெறிச்சாச்சு, சாம்பலாக கிடக்கிற அந்த நம்ம இல்லை. இப்போ சிவன் இருக்கிறார். எங்கே சிவன் இருக்கிறார்? எல்லா சபையும் தான் உருட்ட போகிறேன். நீ உருட்டுத்தான் சில விஷயத்தில் எல்லாம் கிரியேஷன் சொல்லி நிறுவன் நிறுவப்படும். நீ மொத்தம் ட்விஸ்ட் எல்லாம் கணக்கு நிறைய நிறைய இருக்குது. உருட்டுகள் எல்லா உருட்டும் அவுட்டு விடப்படும். அப்போ சிவன் இருக்கிறார், சரியா? ரைட். பார்த்து போட்டு ரெண்டு சாம்பல் கிடந்துச்சாம், ரெண்டு சாம்பல் கிடந்துச்சு. சரி, அப்போ அந்த சாம்பல் இருக்கின்ற பொழுது அவருக்கு யோசிச்சாராம், ஏதோ இடிஞ்சு போக வருது, இன்னும் நடந்து போச்சுது. அப்போ அவர் கண்டுபிடிச்சாராம் என்ன எரிச்சேன்னு சொல்லி. அப்போ இவ சொல்கிறாவாம் ஏதோ நான் இப்படி இப்படி பிரமனை கண்டா அவர் வேண்டாமன்ட்டுட்டார், திருமாலை கண்டா வேண்டாமன்ட்டுட்டார். இப்போ சி சிவனிட்ட கல்யாணம் முடிக்கிறோடு கேட்டோன்னு அப்போ நீங்கள் அந்த நெற்றியில் நடக்கிற கண்ணை திறவணும்னு சொல்லி கேட்டுட கொடுத்தான். சிவன் என்ன செஞ்சார்? திறந்து கொண்டு இருக்கியா, அவன் சாம்பிளா போயிட்டார். அதுக்கு முதல்ல அவ சொல்கிறா, தனக்கு அது தெரியும், உயிர்ப்பிக்கிறா, அப்படி மந்திரங்கள் தெரியுமா, தெரியும் தெரியும் உதரியும்னு சொன்னோன்னே எல்லாம் கேட்டு போ போட்டு சரி. அப்போ எல்லாம் சிவன் எடுத்துட்டாராம். அதுக்கு இல்லை அவள் அவ்வளோ speed gigabytes tegabytes per second ஸ்பீடாக சிவன் மாண்ட மூளையா அதை விட கூட. சரியா, சிவன்ட்டு கனவறிஞ்சேர குலாக்கோம்னு சொல்லி இருப்பியல் எல்லாரும் இருக்குதான் மினிமம் தன் உருட்டு. ரைட். இப்படி இந்த விஷயமெல்லாம் நடந்தா பிறகு இப்போ சிவன் எரிச்சிட்டார். கதை யார் எழுதுறது? இப்போ இப்படி ஒரு ஆள் நிற்கிறார், இப்போ பராசக்தி அங்கே நிற்கிறார், சிவன் எரிச்சிட்டார். சரியா, பார்த்தது யார்? இந்த ரைட்டர். அப்போ பிறந்த தப்பு அந்த ரைட்டர் தான் பிறந்தன்னு சொல்லி உருட்டல். அந்த ரைட்டரை பெற்றதார் இப்போ வாடா கதைக்கு. இனிமேல் இந்த உருட்டு வேலையில் சரி வராது. எல்லா மதம் நீங்கள் உருட்டுனது காணும், எல்லா பிக்சரும் வரப்போகுது, எல்லாத்துக்கும் பொழுதுதான். நீங்கள் உருட்டி மக்களை ஏமாத்தினது காணும் எல்லா விஷயத்தாலே. சரியா, இப்போ இவர் ஓம் கிரீன் கிரீன் சுக் சுக் என்ன சி எரிஞ்சு போச்சு, ச சக்தி எரிஞ்சு போச்சு. அப்போ அவா எரிஞ்சு போச்சு. இப்போ இவர் பார்த்தா தான் எப்படி வாழ்வது? ஓ கிரிஞ்ச் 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 சிக்கு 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 மந்திரம்லாம் அடிச்சு விட்டாச்சு. மூணு பேர் உயிர்த்திட்டோம். சரியா? அப்போ சிவன் பார்த்தார், சரி இவ கேட்டவன் தன்னை கட்டுறாட்டு. இப்போ யார் படைச்சது? இவர். இவர் திருப்பி ரீ மாடலாக படைச்சால் அப்போ அவ யாரு? குழந்தையா குழந்தை இல்லை. எனக்கு இதுக்கு விட தெரியாது. இன்றைய நீங்கள் யோசிங்க, நீங்களாம் உருட்டினியல் பழைய காலத்தில் உருட்டி மக்கள் என்ன செஞ்சிறீங்கள்? ஒரு சிலரை வந்து பேக்காட்டி அடிமையாகவும், ஒரு சிலரை கொஞ்சம் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறோம் தனக்கேற்ற மாதிரி வச்சு கொண்டு இஞ்சால காய்ச்சி கொண்டு தெரிஞ்சு நீங்கள். ஓமா இல்லையா? வாங்கடா தம்பி உருட்டினாக்கள். சரி, ஒரு மன்னன் இருந்தால் அவன் எப்படியானவனாக இருக்கணும்? நீதி உள்ளவனாக இருக்கணும். சரி, இப்போ யார் சொன்னது இந்த கடைசி இந்த இந்த பஞ்சு டைலாக் யார் சொன்னது? அடியன். ரைட்டா? வடிவ நாம வச்சு கொடுங்க. அப்போ இப்போ பிரமனும் குழந்தை ஆகிட்டார். யாருக்கு யாரு குழந்தையாக போச்சுது? திருப்பி திருப்பி படைச்சபடி யாரு? குழந்தை தான். ஒரு விஷயம் ஒரு நாள படை இவருக்கு பிந்தி வந்ததெல்லாம் என்னது? ஒன்று குழந்தை, ஓராவது குழந்தை என்று பார்க்கலாம். இவருக்கு பின்னால் பார்த்து இவ இவருக்கு பின்னால் வந்தவர் என்று பார்த்தால் இளைய சகோதரன். சரிதானே? இவ்வாறு தான் கூற முடியும். ஓமா இல்லையோ? இன்றைக்கு இந்த வடிவ ஆறுத மூளை குடைஞ்சு குடைஞ்சு யோசிங்க தம்பி. இனிமே நான் குட்டையை தான் விட போகிறேன் எல்லாரையும். சரியா? நீங்கள் கணக்கை வச்சு மக்களுக்கும் வச்சு செஞ்சு போட்டியல், வச்சு உருட்டி போட்டியல். இனிமேல் நாங்கள் உருட்ட விட போகிறது இல்லை. அது எவராக இருந்தாலும் ஆ அரசரை ஆனாலும் உருட்ட முடியாது. எல்லாருக்கான பாடம் ஒருத்தர் கற்பித்தாக வேண்டும். அவருக்கு பேர் என்ன பேர்? குரு. நான் என்ன சொல்லல, இந்த பேர்லேயும் அது இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இப்போ சிவனுக்கு ரெண்டு குழந்தைகள். யாரு? பிரம்மன், திருமால். ஒத்துக்கொள்கிறீங்களா தம்பி? அப்போ இந்த பராசக்தியின் திருப்பி ரீமாடலாக உருவாக்கப்பட்டபடியால் என்னது? அவ ஒரு இளைய சகோதரியாக இருக்க வேண்டும். மேக்சிமம் குவாலிஃபிகேஷன் அவாடையா. அடுத்தது குழந்தையாக இருக்க வேண்டும். இதே மாதிரி இந்த வராக இதுக்கு நான் சொல்லியிருந்தேன். நான் எப்படி சொல்லியிருந்தேன் என்றால், இந்த மாதிரி எப்படி உருட்டி விட்டோம் என்றால், பூமி கடலுக்கு தாண்டு போச்சா, பூமி கடலுக்கு தாண்டு போச்சா. சரியா? நான் சின்ன பிள்ளையில இருக்க என்ன சொல்லுவோம், என்ன நினைக்கிறோம் நாங்கள்? ஒரு ஐயா இருக்கிறார் கதை சொல்கிறார், ஒரு ஐயா இருக்கிறார் கதை சொல்கிறார், என்ன ஒரு ஐயா கதை சொல்லுவார். அப்போ கதை சொல்லிவிட நாங்கள் என்ன செய்வோம்? கடிகாரன் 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 சூப்பராக வேறு லெவலில் வச்சு சொன்னார் கதை. சரியா? வேறு லெவலில் கதை சொன்னவர். சரியா? ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அந்த நல்ல கதை ஒன்று சொன்னவர்னு சொல்லி மேடையில் சொன்னால் என்ன செய்வோம்? கை தட்டுவோம். வீட்டில் இருந்து சொன்னால் என்ன செய்வோம்? ஐயா நீங்கள் சொன்ன கதை சூப்பர் சூப்பர், போமா இல்லையா? ரைட். வெளிதாமுல சரியா? அப்போ இந்த வராக இது இருக்குத்தானே, திருமால் என்ன செஞ்சு வரோம்? அடுத்த ஸ்டெப் பூமி தாண்டு போச்சான், தண்ணிக்கு இல்லை, தண்ணிக்குள்ளே தாண்டு போச்சான். இப்போ நீங்கள் சமூக கல்வி வரலாறு படிக்கிறீங்களா? ஆனால் இலங்கையில் உள்ள ஆட்கள் தான் கேட்குறேன், சமூக கல்வி வரலாறு படிக்கிறீர்கள். அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, சமூக அறிவியல், இந்த பூமிசார் படிப்பு ஏதாவது இருக்குத்தானே, சூழலியல் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் படிப்பியல். அப்போ இன்றைக்கிருந்து யோசியப்பு இந்த பூமி தண்ணிக்கு தாண்டி தண்ணிக்கு தாண்டு போச்சான், எது கடல் தண்ணிக்குள்ள தாண்டு போச்சுன்னு கதை எழுதினி. நான் கேட்குற கேள்வி என்னது? பூமியில் கடல் இருக்கா இல்லையா? கடல் இருக்குது. அது புறம் என்னன்றா அதுக்கு ஆரணி உருட்டினி எவனை வச்சு உருட்டினி. பழைய காலத்தில் அறிவில்லை சொல்கிற கதைக்கெல்லாம் இதே தான். அப்பு மாறுவோம் மாற்றி வைப்போம். இவ்வாறான முட்டாள் கதைகளை நீங்கள் கேட்காதீர்கள். வராத தூக்கி பூமியை வச்சிருக்க வச்சிருக்க அவர் புறா வச்சிருக்கட்டும், அவர் தாங்கி பிடிச்சிருக்கிறார் வச்சிருக்கட்டும். அவர் தாங்கி பிடிச்சவர் என்றால் அப்பு அவர் தாங்கி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. நீங்கள் அவதாரத்தில் உருட்டி வச்சுக்கிறீர்கள், நாலாவது அவதாரம் உருட்டி வச்சுக்கிறீர்கள். சரியா? நாலாவது அவதாரமாக உருட்டி வச்சுக்கிறீர்கள். சரி, இப்போ தாண்ட பூமியை தண்ணிக்குள்ளா கடல் தண்ணிக்குள்ளார போய் எடுத்து ஏற்றி விட்டு கிடக்கு, தண்ணியில் வச்சுக்கார், பாதுகாப்பாக கிடக்குட்டு வந்து. டே உருட்டுற ஒரு அளவு இல்லையாடா, உருட்டுற அளவு இல்லையா? பழைய காலத்தில் எத்தனை உருட்டி இருக்கிறீர்கள். இதே மாதிரி இன்னொரு பிக்சர் இந்த சைட்டில் வரும். கிறிஸ்தவத்துக்கு முதல் நாள் இதாக படைச்சார் அதான் படைச்சாருன்னு சொல்லி ஒருத்தன் இருக்கா, அதில் கே கேட்ட மாதிரி ஒரு பிக்சர் உண்டு. கடைசியாக கிரியேட் பண்ணுறவன் என்ன செய்வான்? இறைவன் ஆரண்டு தெரியாது, மூளையாக யோசிக்கலாம், ஓமா இல்லையா? இப்போ முதல் ஒன்றை சொல்லிக்க ஒரு புல வரும், புறாதை திருத்தி புறாதை கொஞ்சம் மொடியுலேட் பண்ணுறது, புறாதை கொஞ்சம் திருத்தி இன்னும் மொடியுலேட் பண்ணுறது, கடைசியில் இப்படி தான் அந்த விஷயத்தை கொண்டு வரலாமா கொண்டு வர இல்லாத. இப்போ ஒரு சின்ன துணிக்கே இருக்குது, அதை கொஞ்சம் கண கணக்க வச்சு கொஞ்சம் பெருசாக்கலாம், இதை கொஞ்சம் இன்னும் கூட்டி கூட்டி பெருசாக்கலாம். இப்போ குறிப்பிட்ட சைஸ் ஒன்று வரணுமெண்டா என்ன செய்யலாம்? இந்த குறிப்பிட்ட சைஸ் நான் செய்யணுமென்றால் இது கூ கூடுதலான அளவை எடுத்து பெருசாக்கலாமா இல்லையா? பெருசாக்கலாம். அதே போன்றான் இந்த மதங்கள் சரியா கடைசியிலே எது தோற்றுவிக்கப்பட்டதோ அதுதான் இந்த பெரிய உருண்டை மாதிரி. எது இந்த உருட்டி வச்சு நான் சொன்னேன் தானே அது. ஆகவே ஒருவித உருட்டுகளுடன் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு சோறுதான் முக்கியம், ஆகவே இதை தருபவன் எங்களுக்கு முக்கியம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோவாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் குருவன்.